மேஷராசி அன்பர்களுக்கு நினைத்தது கைகூடும் நாள் என்று. எண்ணிய காரியத்தை எண்ணிய காரியத்தை செய்து முடிப்பீர்கள். நல்ல பணப்புழக்கம் இருக்கும், பண வரவு இருக்கும், குடும்பத்தினரின் ஆதரவு கிடைக்கும், குடும்பத்தினரிடமிருந்து உதவி கிடைக்கும், சொத்து சேர்க்கை ஏற்படும், சுய சம்பாத்தியத்தில் சொத்து சேர்க்கை இருக்கும். வீடு வாகனங்கள் வாடு வாங்குவதை தள்ளிப்போடுவது நன்று. சித்தப்பா பெரியப்பா தாட்டி தா பாட்டி தாத்தாவின் சொத்துக்கள் கையில் வந்து சேரும். உயில் சொத்துக்கள் கையில் சேரும். சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தடைகள் நீங்கும். சின்ன சின்ன உடல் சுகவீனங்கள் ஏற்படும். உடல் உஷ்ண பிரச்சனைகள் வரும். உடல் நலனில் கவனம் தேவை. அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல அந்தஸ்தான நிலை கிடைக்கும். நிர்வாக திறமை மேம்படும். மேலிடத்தில் இருப்பவர்களால் பாராட்டத்தை பெறுவீர்கள். திருமண தடைகள் நீங்கும். புதிய வரன்கள் அமையும். திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்திறமை மேம்படும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம். தேவையற்ற வாகனங்கள் வாதங்களை தவிர்ப்பது நன்று. இன்று உங்களுக்கு ராசியான திசை வடக்கு, ராசி நிறம் மஞ்சள் இளஞ்சிவப்பு, ராசி எண் ஒன்று மூன்று. ரிஷப.